ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம குறைஞ்ச நேரத்தில் கொஞ்சமான பொருட்களை வச்சு ஒன்பது விதமான பலகாரங்கள் வரலட்சுமி பூஜைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம்.
முதல் நாளே என்னென்ன செஞ்சு வைக்கணும், அடுத்து சமையல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மறுநாள் அரை மணி நேரம் முன்னாடி என்ன செய்யணும், இதெல்லாமே நம்ம பார்க்க போகிறோம்.
தேங்காய், வேர்க்கடலை, எள் இது மூணையுமே வெல்லம் கூட சேர்த்து பவுடர் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சிடுறோம் கொழுக்கட்டைக்காக.
இது முதல் நாள் நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு ரெண்டையுமே சுழியன் செய்கிறதுக்காக நம்ம ஊற வச்சு மூடி எடுத்து வச்சிடுறோம்.
கூடவே வடைக்கு உளுந்து ஒரு கப் போட்டு அதையும் நல்லா கழுவி ஊற வச்சு உளுந்து மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறோம். சுண்டலுக்காக கொண்டக்கடலை ஒரு கப் அதையும் முன்னாடி நாள் ஊற வச்சிடுறோம்.
சுழியன் செய்ய தேவையான கடலைப்பருப்பு ஒரு கப், துவரம்பருப்பு அரை கப், சாதம் நினைக்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி, மைதா பூரிக்காக ஒரு கப் மைதா எடுத்துக்கிறோம். பருப்பு அரிசி ரெண்டையுமே தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு மைதா கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து பால் போட்டு கட்டியாக பிசைஞ்சு எடுத்து வச்சிடணும்.
இது எல்லாமே நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி இதை பண்ணி வச்சிடணும். போட்டு தட்டு போட்டு மூடி அதை ஓரமாக வச்சிடலாம், இருக்கட்டும்.
குக்கரில் இந்த மாதிரி லேயர் லேயரான பாத்திரம் வச்சுருந்தோன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம சமைச்சிடலாம். கீழே கப்பில் நம்ம பருப்பு ரெண்டையும் போட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றிடுறோம். சுற்றி இருக்கிற இடத்துல நம்ம கொண்டக்கடலையை போட்டு மேலே ஒரு கப்பில் அரிசி வைக்கிறோம். அரிசிக்கு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றுறோம். கொண்டக்கடலை முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ஓரத்தில் நம்ம மூ குக்கர் மூடியில் மூடி வெயிட் போட்டு நாலு விசில் அளவு விடணும். இப்போது திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா வெந்துருச்சு, பருப்பும் நல்லா வெந்திருக்கு, சுண்டலுக்கு தேவையான கொண்டக்கடலையும் ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ கொழுக்கட்டைக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு அரை ஸ்பூன் நெய் ஊற்றி தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா ஒரு கப் கொழுக்கட்டை மாவு இதில் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து இதை அப்படியே மூடி எடுத்து ஓரமாக வச்சிடுறோம். அடுத்து தாளிக்கிறதுக்காக பாருங்கள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் துருவி வச்சுக்கிறோம். முந்திரி பருப்பு உடச்சி வச்சுக்கிறோம். சுண்டல் தாளிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்து கொண்டக்கடலை சேர்த்து உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து அதை எடுத்து வச்சிடுறோம்.
இந்த வாணல்லையே
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, முந்திரி, சீரகம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா உப்பு சேர்த்து லெமன் இந்த மாதிரி புழிஞ்சு நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தில் கொஞ்சமாக எடுத்து மூணில் ஒரு பங்கு எடுத்து இதில் சேர்த்துட்டோன்னா நமக்கு லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது அடுத்தது தயிர் சாதத்துக்கு இன்னொரு பங்கு எடுத்து நம்ம இந்த மாதிரி நல்லா குழச்சி அது கூடவே ஒரு கப் தயிர், அரை கப் பால் சேர்த்து நல்லா கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா குழச்சி வச்சிடுறோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாமே போட்டு கொஞ்சம் முந்திரியும் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம கொத்தமல்லி தூவி நம்ம தயிர் சாதத்தில் அதை கலந்துடுறோம். கடைசியாக கொஞ்சம் வெண்ணெயும் போட்டு அது உருகுனதுக்கப்புறமா சாதத்தில் சேர்த்துடுறோம். பாருங்கள், நல்லா கலந்து எடுத்து வச்சிடுறோம். இப்போ தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கடலை பருப்பு எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைனரில் போட்டு வச்சிட்டோன்னா கொஞ்சம் நேரம் வச்சுட்டா தண்ணி இறுகிடும். அதுக்குள்ளே நம்ம கொழுக்கட்டை மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அந்த மாவை நல்லா பிசையணும். எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டை விரியாத ரொம்ப அழகாக வந்துடும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க பூரணம், எள்ளு பூரணம், வேர்க்கடலை பூரணம், தேங்காய் பூரணம், இது எல்லாமே வச்சு மூணையுமே மூணு விதமான ஷேப்பில் பண்ணலாம். இந்த மாதிரி ஓரம் அடிச்சுட்டு கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி அதை நம்ம மடக்கி விட்டோன்னா இந்த ட்விஸ்ட் பண்ண மாதிரி இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு டைப்பு மோதகம் மாதிரி பண்ணி நம்ம கத்தியில் நம்ம லைட்டாக அதில் ஒரு மார்க்கோடு விழுற மாதிரி பண்ணோன்னா மோல்டில் பண்ண மாதிரி அது நல்லாயிருக்கும். இன்னொன்று நம்ம மடக்கி அப்படியே அழுத்தி ப்ரெஸ் பண்ணி அப்படியே வச்சிடுறோம். இது எல்லாமே தண்ணி கொதிக்க வச்சு நம்ம ஒரு இட்லி தட்டில் வச்சு ஒரு ஆறு நிமிஷம் வேக வச்சு எடுத்துடுறோம். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து மிக்சியில் அரைச்சி பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வெறும் வாணலில் கொஞ்சம் நேரம் வதக்கினா கட்டி ஆகிடும். அது கூடவே மூணு கப் வெல்லம் சேர்க்குறோம். ஒன்றரை கப் பருப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு மூணு கப் வெல்லம் சேர்த்து வெல்லம் கரைஞ்சி நல்லா இந்த கலவை கட்டி ஆகிற வரைக்கும் நம்ம கேஸ் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கிக்கிட்டோ இருந்தோம்னா அது கட்டி ஆகிடும். இந்த ஓரத்தில் அந்த காஞ்ச மாதிரி வெள்ளையாக தெரியுது இல்லையா, அந்த மாதிரி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு பைத்தம்பருப்பை நம்ம வெறும் வாணலில் நல்லா வறுத்து தண்ணி கொதிக்க வச்சு அதில் தண்ணியில் சேர்க்குறோம் பைத்தம்பருப்பு. அது வேக ஆரம்பித்ததும் அந்த மீதி இருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துறோம். சர்க்கரை பொங்கலுக்கு கூடவே கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா இதை வேக வைக்கிறோம். நல்லா குழைய வேகணும். இது சிம்மில் வேகிறதுக்குள்ளே நம்ம பானகம் தயார் பண்ணிடலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், இஞ்சி, வெல்லம் எல்லாம் சேர்த்து பொடி பண்ணி இது பாருங்கள், இந்த மாதிரி பொடியை ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவு இந்த பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டோன்னா பானகம் தயாராகிடுச்சு. சர்க்கரை பொங்கல் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து கூடவே நம்ம வெல்லம் சேர்க்குறோம். ரெண்டு கப் வெல்லம் சேர்த்து நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து வறுத்து வச்சுருக்க முந்திரி, பாதாம், ஏலக்காய் இது எல்லாமே சேர்க்குறோம்.
வடைக்கு அரைச்ச மாவு கூட இஞ்சி துருவல், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், மிளகு, கடைசியாக உப்பு சேர்த்து நல்லா அதை கலந்து எடுத்து வச்சிடுறோம்.
பருப்பு வெல்லம் கலவையை உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறோம். ஸ்வீட் பூரிக்கு மைதா மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை உருட்டி இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சி நடுவில் எண்ணெய் தடவி நம்ம முக்கோணமாக மடித்து கொஞ்சம் கனமாக அதை தேய்ச்சி வச்சுக்கிறோம். இங்கே அரிசி உளுந்து ரெண்டையும் ஒன்றா ஊற வச்சு அது கூட சர்க்கரை உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை இந்த மாதிரி கரண்டியில் வச்சு போட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு கப் சர்க்கரை போட்டு நம்ம அதை ஒரு கப் தண்ணி ஊற்றி பாகு வைக்கிறோம். அது ஒரு பக்கம் பாகு ஆயிட்டிருக்கோம். இன்னொரு பக்கம் நம்ம எண்ணெய் காய வச்சு பாருங்கள், சுகியும் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து போடலாம், இல்லை கையிலையும் போட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துடுறோங்க. அடுத்து அது முடிஞ்சதும் அதுலேயே வடை போட்டுடுறோம். நம்ம எல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்க மாவில் இந்த மாதிரி கையிலேயே சின்ன சின்னதாக உருட்டி அழகாக வடை போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துடணுங்க. அடுத்தது பூரியை போட்டு எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப வேகக்கூடாது, ரொம்ப சாஃப்டாக ரெண்டு பக்கம் இருக்கும்போதே எடுத்து அதை ஒரு பக்கம் அடுப்பில் இருக்கிற சர்க்கரை பாகில் இந்த மாதிரி நல்லா பெரட்டி ஒரு தட்டில் ஆற வச்சு எடுத்து வச்சிடணுங்க.
ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக நம்ம ஒம்பது விதமான பலகாரம் செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.